ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃப்ரைடே. வாசலில் காலைல கோலம் போட்டுட்டு காஃபியெல்லாம் குடிச்சு டிஃபன் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு லஞ்ச் ஒர்க்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் இன்றைக்கி நம்ம மகாராஷ்டிரா ஸ்டைலில் உருளைக்கிழங்கு வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகா ஊற வச்ச 10 மிளகா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ஊற வச்ச கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி, அதுக்கப்புறம் 4-5 பல்லு பூண்டு, உப்பு, ஊற வச்ச ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். பேஸ்ட்டை ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வந்து பேஸ்ட்டை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் வச்சதுக்கப்புறம் கடாய் ஹீட் ஆனதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இது போல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் ஒரே மாதிரி ஃப்ரை செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தது, உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அந்த எண்ணெயிலே போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விடலாம், எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு அது கூட போட்டு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் விட்டோம்னா சிம்லேயே வச்சுருந்தோன்னா சூப்பராக ரோஸ்ட் ஆகி வந்துடும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்துட்டு எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்னாலே ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு பிடிக்கிற டிஷ் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் தான். இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெரைட்டி ரைஸ், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், தயிர் சாதம், இது கூடலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்மளோட சுவையான மகாராஷ்டிரா ஸ்டைல் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.